ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த இயேசு ஒளி மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்கிறேன். அது சங்கீதம் 34வது அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்க மனுஷன் பாக்கியவான். இந்த வசனத்தை கேட்டாலே நமக்கு தாவீதான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா வேதத்திலிருந்து இன்னொரு மனுஷனை கூட உங்களுக்கு காண்பிக்கிறேன். அவர் இந்த அளவுக்கு தேவன் மேல நம்பிக்கையாகவும் தேவனுக்காக ஓடுகிறதுல வைராக்கியமா இருந்திருக்காரு. அது யாருன்னு வேத வசனத்தோடு உங்களுக்கு காண்பிக்கிறேன். அது கலாத்தியர் 1வது அதிகாரம் 17வது வசனம். எனக்கு முன்னே அப்போஸ்தலர்களிடத்தில் எருசலேமுக்கு போகாமல் அரபு தேசத்திற்கு புறப்பட்டு போய் மறுபடியும் தமஸ்கு ஊருக்கு திரும்பி வந்தேன். இந்த கலாத்தியர் புத்தகம் பவுலோட வாழ்க்கையில ஒரு காரியத்தை காண்பித்து கொடுக்குது. இதுல என்ன இருக்குன்னு கேட்டா, இந்த அரபு தேசத்துல சீனாய் மலை இருக்கிறது. எப்படி மோசே கர்த்தரை முழுமையா அறிவதற்கு சீனாய் மலைக்கு சென்றாரோ அதே போல பவுலும் சீனாய் மலைக்கு சென்றிருக்கிறார். மோசேக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்தினது அந்த சீனாய் மலையில்தான். அதாவது கட்டளைகளை கொடுத்ததும் அங்குதான். தான் எதை விரும்புகிறேன் எதை வெறுக்கிறேன் அப்படின்றது எல்லாவற்றையும் மோசேக்கு வெளிப்படையாக வெளிப்படுத்தினது அந்த சீனாய் மலையில்தான். இதே கலாத்தியர் 1வது அதிகாரம் 16வது வசனத்துல என்ன சொல்லுது அப்படின்னா, தம்முடைய குமாரனை நான் புறஜாதியிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாய் இருந்தபோது உடனே நான் மாமிசத்தோடு இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமலும். அதாவது பவுல் அங்க தெளிவா என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துவதற்கு, அதாவது இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக அவர் ஆசையாகவும் ஏக்கமாகவும் வாஞ்சையாகவும் இருந்ததுனால தன்னுடைய சுயத்துல, தன்னுடைய மாமிசத்துல, தன்னுடைய சுய சிந்தையில எந்த முடிவு எடுக்காதபடிக்கும் நான் எங்க செல்கிறேன் அப்படின்னா, அரபு தேசத்தில் இருக்கிற அந்த சீனாய் மலைக்கு நான் செல்கிறேன் அப்படிங்கிறதான் அவர் அங்க குறிப்பிட்டு சொல்கிறார். இந்த தேவனுடைய பிளான் ஆகிய அந்த கிறிஸ்து பிறந்த அந்த சுவிசேஷத்தை அவர் அறிவிப்பதற்கு அதாவது என்ன முடிவெடுக்கிறாருன்னா, தனக்கு வந்து மாமிசத்தினாலேயோ சுய சிந்தையினாலேயோ ஒரு நாளும் கிறிஸ்துவை பற்றியதான சுவிசேஷத்தை தவறாக நான் மற்றவர்கள் சொல்லாதபடிக்கு இவர் என்ன பண்ணா ஒரு முடிவெடுக்கிறாரு. அப்பதான் அவருக்கு வந்து மோசே ஞாபகத்துக்கு வராரு. ஆஹா, மோசே சீனாய் மலையில தானே தேவனை முழுமையாக அறிந்தார் அப்படின்னு உடனே இவர் ஞாபகத்துக்கு வந்து இவரும் என்ன பண்றாருன்னா சீனாய் மலைக்கு என்ன பண்றாருன்னா உடனே செல்றாரு. அந்த சீனாய் மலையில 3 வருஷம் தங்கி தேவனுடைய மகிமையை பார்த்து தேவனிடத்துல கேட்கிறாரு, அப்பா நீங்க உங்க குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினோட பிளான் என்ன, எதற்காக அனுப்பினீங்க, உங்களுடைய திட்டம் என்ன, சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எல்லாவற்றையும் அவர் அறிகிறாரு. தேவனிடத்துல கேட்கிறாரு, அறிந்து கொள்கிறாரு, உணர்ந்து கொள்கிறார். இதன் பிறகு இவருடைய ஊழியம், அவர் எழுதின நிருபம் யாரும் யோசிக்காத அளவிற்கு சுவிசேஷத்தை பற்றியதான அறிவை இவர் முழுமையாக தெரிந்து கொள்கிறாரு. அறிவு ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அதனாலதான் லாபமான உலக வாழ்க்கை எல்லாவற்றையும் அவர் நஷ்டம் என்று எண்ணுகிறாரு. கல்லெறியப்பட்டாலும் ஊழியத்துல உற்சாகமா ஓடுகிறாரு. காரணம், கர்த்தர் நல்லவர் என்பதை அவரு ருசித்ததோடைய விளைவு. இங்க நாம என்ன பண்றோம் அப்படின்னா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் அப்படிங்கிற இந்த வசனத்தை ஒண்ணு வீடியோல ஒரு போஸ்டாவோ இல்ல மொபைல்ல ஒரு ஸ்டேட்டஸாவோ இல்ல சின்ன பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு வசனமாவோ தான் நம்ம வைத்திருக்கமே தவிர அவர் உண்மையாக அவரை ருசி பார்ப்பதில்லை. என்ன காரணம் தெரியுமா? நமக்கு டைம் இல்லை. நம்மளை விட பிஸியான ஆளு கர்த்தர். அவரே இங்க வந்து நம்ம எப்போ வருவோம், நம்மளை எப்போ அறிவோம் அப்படிங்கிறதுக்காக அவரு காத்து கிடக்கிறாரு. அவர் சமூகத்துல அமர்ந்து அவரை ரொம்ப அறிந்து கொள்வோம், எல்லா பிளானையும் அவன்கிட்ட சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக அவர் காத்து கிடக்கிறாரு. ஆனா நம்ம அவருக்கு டைம் கொடுக்கறது இல்ல. பவுலை போல உங்களை சீனாய் மலைக்கு நான் போக சொல்ல, உங்க வீட்டுக்குள்ள உங்களுக்குன்னு ஒரு ரூம் இருக்கும் பாத்தீங்களா, அங்க போய் அமர்ந்து காத்திருங்க. அதுதான் சீனாய் மலை. கர்த்தர் அங்க மகிமையா வெளிப்படுவார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குன்னு நான் நம்புறேன். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சு அப்படின்னா மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்றது மூலியமா இயேசு வழி மூலமா அநேகர் பிரயாணம் பண்ணட்டும். May God the Father, the Lord Jesus and Holy Spirit protect and bless you. Amen.